பாகிஸ்தான் பக்கம் சாயும் அமெரிக்கா, இந்தியா எடுத்த அதிரடி நடவடிக்கை, ஷாக்கான டிரம்ப். பிரிக்ஸ் நாடுகளுடன் நெருக்கமாக இருப்பதால் இந்தியா மீது வரியை விதித்த அமெரிக்கா தற்போது பாகிஸ்தான் பக்கம் சாய்ந்து இந்தியாவுக்கு எதிராக திரும்பியுள்ளது. இந்த நிலையில் பாதுகாப்புத்துறை கொள்முதல் கவுன்சில் முக்கிய உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருக்கிறது. இதனால் ட்ரம்பின் நகர்வுக்கு இந்தியா செக் வைத்திருக்கிறது. அதாவது பாதுகாப்புத்துறை கொள்முதல் கவுன்சில் இந்திய இராணுவத்திற்கு அறுபத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான பாதுகாப்பு தளவாடங்கள் வாங்குவதற்கு ஒப்புதல் அளித்துள்ளது. பாதுகாப்பு அமைச்சகத்தின் தகவலின்படி இந்திய இராணுவத்திற்காக பிஎம்பி வாகனங்களுக்கு தெர்மல் இமேஜர் அடிப்படையிலான இரவு பார்வை சாதனங்களை வாங்குவதற்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. இது பிஎம்பி வாகனங்களின் இரவு நேர ஓட்டும் திறனை மேம்படுத்தி எதிரியின் தாக்குதலை துல்லியமாக முறியடிக்க உதவும். அதேபோல இந்திய கடற்படைக்கு சிறிய தானியங்கி மேற்பரப்பு கப்பல், பிரம்மோஸ் ஃபயர் கண்ட்ரோல் சிஸ்டம் மற்றும் லான்ச்சர்கள், அத்துடன் பாரக் ஒன்று புள்ளி பாதுகாப்பு ஏவுகணை அமைப்பை மேம்படுத்துதல் ஆகியவற்றிற்கு ஒப்புதல் வழங்கப்பட்டது. சிறிய தானியங்கி மேற்பரப்பு கப்பல் கொள்முதல் நீர்மூழ்கி எதிர்ப்பு போர் நடவடிக்கைகளில் அச்சுறுத்தல்களை கண்டறிதல், அதன் தாக்குதலை தடுத்து நிறுத்தும் திறனை கடற்படைக்கு வழங்கும். இந்திய விமானப்படையை பொறுத்தவரை மலைப்பகுதி ரேடர்கள் மற்றும் சாக்ஷம் ஸ்பைடர் ஆயுத அமைப்பை மேம்படுத்துவதற்கான ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. மலைப்பகுதி ரேடர்கள் மலை பிரதேசங்களில் எல்லைகளிலும் எல்லைகளுக்கு அப்பாலும் வான் கண்காணிப்பு திறனை அதிகரிக்கும். சாக்ஷம் ஸ்பைடர் அமைப்பை ஒருங்கிணைந்த வான் கட்டுப்பாட்டு அமைப்புடன் இணைப்பதன் மூலம் விமான பாதுகாப்பு திறன் மேம்படுத்தப்படும் என பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மூன்று படைகளுக்கும் நடுத்தர உயர நீண்ட தூர ரிமோட் மூலம் இயக்கப்படும் விமானங்களை வழங்குவதற்கும் ஒப்புதல் அளிக்கப்பட்டது. இந்த விமானங்கள் பலதரப்பட்ட சுமைகளையும் ஆயுதங்களையும் சுமந்து நீண்ட தூர பயணங்களுக்கு செயல்படக்கூடியவை. இவை ஆயுத படைகளின் இருபத்தி நான்கு மணி நேர கண்காணிப்பு மற்றும் போர் திறனை கணிசமாக மேம்படுத்தும். கூடுதலாக சி செவன்டீன் மற்றும் சி ஒன் தேர்ட்டி ஜே விமானங்களின் பராமரிப்பு மற்றும் எஸ் போர் ஹண்ட்ரட் நீண்ட தூர வான் பாதுகாப்பு ஏவுகணை அமைப்பின் விரிவான ஆண்டு பராமரிப்பு ஒப்பந்தத்திற்கும் டிஏசி ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த அறிவிப்பு இன்று காலை மூன்று பத்து மணிக்கு வெளியிடப்பட்டது என்பது கவனிக்கத்தக்கது. பாதுகாப்பு அமைச்சகம் இந்த உத்தரவை பிறப்பிப்பதற்கு முக்கிய காரணம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதாவது அமெரிக்காவின் சமீபத்தில் நிலைப்பாடுகள் இந்தியாவுக்கு அச்சுறுத்தலாக மாறியிருக்கிறது. வரி விஷயத்தில் தொடங்கிய இந்த அச்சுறுத்தல் தற்போது தேச பாதுகாப்பு என்கிற புள்ளிக்கு வந்து நின்றிருக்கிறது. அதாவது பாகிஸ்தானில் புதைந்துள்ள எண்ணெய் வளத்தை வெளியில் கொண்டுவர அமெரிக்கா முன்வந்திருக்கிறது. மறுபுறம் ரஷ்யாவிடம் இந்தியா எண்ணெய் வாங்கக்கூடாது என்றும் பாகிஸ்தானிடம் வாங்க வேண்டும் என்றும் ட்ரம்ப் கூறியிருக்கிறார். இது எப்படி பார்த்தாலும் நல்லுறவுக்கான முயற்சியாக தெரியவில்லை. யாரிடமிருந்து எண்ணெய் வாங்க வேண்டும் என்பதை ட்ரம்ப் எப்படி முடிவு செய்ய முடியும்? பாகிஸ்தான் எண்ணெயை வாங்க மறுத்தால் அந்நாட்டை வைத்து நம் மீது போர் தொடுக்கவும் அமெரிக்கா தயங்காது. எனவே இராணுவ நிலைகளை பலப்படுத்துவது முக்கியமானதாகும். அந்த வகையில் தற்போது பாதுகாப்புத்துறை அமைச்சகம் எடுத்துள்ள நடவடிக்கை முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது.